போகாத போட்டு கண்ணு கிண்ணெல்லாம் ஏறுதியா. சரி போட்டு வீடு வெத்த
கூட்டாது வந்து எப்படி பத்து வைக்கிட்ட
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
கூட்டிட்டு வரேன்.
ஏன்?
ஆமா, கண்ணுல பார்க்க முடியாது. இதை இது கடிக்குதான்.
சொன்ன
பாமையா கடி.
சோறு வெந்துருச்சுக்கு போ. அடாடாடாடா. கஞ்சி வெடிச்சிட்டு புளிங்கின்னு நினைக்கிறேன். எங்க கருத்துனே சோத்தை கஞ்சி வடிச்சிட்டுனா இந்த பக்கம் ஊற்ற வேண்டியதான்.
கொடுத்துட்டீங்க.
அரே
போர்வை துவைச்ச போர்வை.
துவைச்ச போரையும் துவைக்காத வரையும் போத்துறதுன்னு கொடுக்க வேண்டியதானா? அண்ணா, இந்த கருத்தினி வெடிக்கிறதுக்கு ஒரு கருத்தினி எடு, கஞ்சி வெடிக்கிறதுக்கு மொத்தனா ஒரு கருத்தினி ஒரு கஞ்சி.
என்ன இல்ல இல்ல ஆமா, முதல்ல வேட்டி சட்டை.
சாப்பிடு.
தின்னு தின்னு.
எப்படி இருக்குது?
அது
இலையிலேயே ஒரு ஓரமாக வைய எடுத்து இந்த பக்கம் வைக்கிறேன். அடாடாடாடாடா, சூப்பராக இருக்குதே.
ம்.
ஜம்முன்னு வச்சுக்கோ. சோத்தையும் குழம்பு தின்னுவார். சாப்பிட்டு போகிறேன் மேடம்.
நல்லதுதான் ருசி.
இந்த டேம்பு மீனா?
ம்.
ம்.
குண்டேரிப்பள்ளத்து டேம் மீன்.
ம்.
வீரப்பன் முதல் முதல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் எத்தனையோ கொலை பண்ணியிருக்கா அப்படி அந்த அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஃபீஸில் forest ரேஞ்சர் சிதம்பரம் அவர்களை முத முதல்ல சுட்டு கொண்ட இடம் தான் குண்டேரிப்பள்ளம் டேம்.
ம். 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 அவங்க ம். ம்.
அந்த இடத்துக்குலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் என்ற ஊடு.
ம். ம். ம்.
அந்த டேம்பில் போய் வாங்கிட்டு வந்த மீன் இது.
ம். ம். வீரப்பின்ல அவங்க செவன் தான் வாங்கலாம்.
நல்ல எம்ஜிஆர் கலரு, நல்லா 6 அடி உயரம்,
ம். ம்.
நல்ல நரம்பாட்டு தேகம், கலர் நல்ல கலர்.
ம்.
ஆனால் பாங்காடு சுற்றி அந்த ஆள் கொஞ்சம் அப்படியே மாநகரமாகி போயிட்டாரு.
ம்.
நல்ல கலரு, சிவப்பு.
ம். சொன்னாங்க.
நான் 3 டைம் பார்த்துருக்கேன் சின்ன பையன்ல.
நான் பார்க்கலாம்.
நான் சின்ன பையன் பார்த்துக்கிறேன். சிதம்பரம் ரேஞ்சர் சுட்ட போது எங்கள் அப்பா வந்து நான் 7வது 8வது படிக்கிறேன்.
ம். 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 ம்.
இப்போ சைக்கிள் கூட்டிகிட்டு போய் காட்டினார். எங்கள் வீட்டு பக்கத்தில் தான்
ம்.
சைக்கிள் கூட்டிகிட்டு போய் காட்டினார்.
ம்.
அப்படியே இந்த ஜோப்பு இருக்குதுல்ல, இந்த ஜோப்பில் சில்லற காசு இருந்துருக்குது.
ம். ஆமாம். ம். சுட்டாங்க.
நல்லா இந்த நேரம் சுட்டு போட்டார்.
ம்.
இருப்பேன் காசுக்காக இல்லை, அந்த மாதிரி லோடு ஏற்றிட்டு இருந்தபோது வந்துட்டார் அவரு.
காசுக்காக. ம். ம்.
அப்புறம் இந்த குண்டு பாயிர போது இந்த சில்லற காசு ஊரா உள்ள இதயத்துக்குள்ளேயே போயிடுது.
ம். ம். போயிட்டு அது ம். அடிச்சுன்னு போயிட்டு அடிச்சுன்னு போயிட்டு.
அது போயிட்டார். அப்புறம் பங்களாபுதூருக்கு போன பங்களாபுதூர் ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சு கோபி ஜிஹெச்சில் தான் அவர் போஸ்ட் மார்ட்டம் பண்ணாங்க.
ம். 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 ம்.
அங்கேயும் போனோம், சைக்கிளே போனோம்.
அங்கேயும் போனேன். சைக்கிள் போனீங்க.
15 கிலோமீட்டர் சைக்கிளே போனோம்.
ம்.
போய் பார்த்தோம் அவரை.
ம். என்னமோ போட்டு வந்திருக்கோம்.
என்னமோ அப்படியே.
ம். ம்.
சரி, அது விட ருசி எப்படிக்குது?
ம். அப்படிதாங்க.
நல்லா நேரம் சாப்பிடுயா.
எங்கண்ணா நம்மளாம் சாப்பிட்டு தெரியாதாண்ணா. முள்.
மீன் திங்க தெரிஞ்சு நான்
ம். ம். முள்ளுதான்.
ருசியாக குழம்பு எப்படி இருக்குன்னு ஜாமு.
முள் ஆனால்.
அந்த பாங்காட்டுக்கும் இந்த குளிர் கிளைமேட்டுக்குமே வெயிலும் இல்லாத குளிரும் இல்லாமல் இந்த மீன் குழம்பு இந்த நேரத்துக்கு சாப்பிட்றது
ம். ம்.
வரோம்.
ம்.
மக்களால் பார்க்க வச்சுட்டே சாப்பிட்றோம்.
ம்.
இது தின்னு நம்ம மீன் கலக்கு போட்டு சாப்பிடு.
ம். ம்.
நம்ம தின்னுக்கையா கொலையாக்கிட்டு கலக்காத கருமுத்தா. நல்லா ருசியாக இருக்குது கூப்பிடலாம். சரி, சோத்த தின்ன ஐயோ.
ம்.
அது என்ன நான் மீனை தின்னு திங்கிறியா? சரி, பரவாயில்ல, நல்ல வழக்கம் தான்.
ஆ.
நல்லா தான் இருக்குது ஐயா.
ம்.
நோய் 7 மணி அப்படி நடக்கணுமா வேணுமா?
எங்க?
அங்கே போய் எல்லாத்துக்கும் சார்ஜ் போட நல்லா சார்ஜ் போயிடுச்சு.
ம்.
நான் அதுக்குள்ளே ஒரு 3 மணிக்கு போகிறேன்.
ம். ம்.
போயிட்டு ஒரு 6 மணிக்குள்ள ஒடியாந்துடுறேன்.
ம்.
அதுக்குள்ளேயும் என்ன இந்த காட்டு சாலைக்கு விறகு வரைக்கும் போட்டு வச்சிரு.
ம். ம்.
ம் ம் விறகு வரைக்கும் போட்டு வச்சிரு.
ம். ம்.
காப்பி வச்சு குடிச்சிட்டு போகிறேன்.
ம்.
அதுக்குள்ள பாட்டுக்கு ஒரு காசு காப்பி குடிச்சிட்டு நான் போயிட்டு ஒரு 1.5 மணி நேரத்தில் சார்ஜ் ஏறிடு.
ம். ம். ம்.
எடுத்துட்டு 6 ஏறங்கிறதுக்குள்ள ஒடியாந்துடுறேன்.
ம்.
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 இன்னொரு தூள் இருக்குது உள்ள, அதை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிரு.
ம். ம். ம்.
இன்னும் இதே குழம்பு போது ராத்திரிக்கு இதே சோறு போகுது.
ம்.
இன்னொரு மட்டும் சாப்பிட்டு போட்டு சாலைக்கு போயிடலாம்.
ம்.
காப்பி வச்சு கொடுத்தோன்னா சரியாக இருக்குது. நாளைக்கு காலைல முட்டை குழம்பு வச்சுக்கலாம், இல்லைன்னா காலைல போய் பனிக்கறி எடுத்து வந்துடலாம்.
ம். ம்.
ம்.
ம். வேற போய் போகணும்.
ஒரு போருக்கு நிறையா பொருள்.
இங்கே எங்கேன்னு ஒரு வேற கூட கிடைக்காதுண்ணா.
இத்தனை வாங்காட்டில் வேற கிடைக்கலன்னா அப்புறம் கீழக்கு என்ன பண்ணுவான்?
வாயில முள்ள தின்னுது.
அது முடிச்சுடையா, அப்புறம் போட்டுக்கலாம்.
ம்.
போத்துன்னு போட்டு அந்த குறைஞ்சோரில் இருக்கிற கலக்கு 2 4 கரண்டி மீன் குழம்பு ஊற்றி வைக்க பாப்பா அப்போ அப்படின்னு சாப்பிட்டு.
ம்.
நம்ம திங்கும் போது பண்டமாடிகளுக்கு திங்க அடிக்கணுமையா. அது பூனைக்கெல்லாம் கொஞ்சம் மீன் கருவாடுனா உசுறு சாப்பிடுமோ பூனை. அப்புறம் உனக்கு
ம். ம். என்ன பூனை போய் முள்ள தின்னுமா?
கூறு கட்ட குப்பா இங்கே பாரு, இப்படித்தான் எவனாச்சும் பண்ணுவானா?
ம். ம். வலிக்கு இது
இந்த இத்தனை இலை கிடக்கு இந்த ஓரத்தில் வச்சுட்டு அப்புறம் பண்ணுறது வலிக்கிறியா?
வலிக்குது இரு. ம்.
அதுக்கு தானே இலையில போட்டேன். இந்த ஓரத்தில் இப்படி எடுத்து வச்சுட்டு பாரு, வச்சுக்கிறேன் பாரு நான் இப்படி அப்படி எடுத்து வச்சுட்டு அப்புறம் தின்னு போட்டு அப்படியே கொண்டு இலையோட வீசி எறிய வேண்டியதானே.
ம். ம்.
இது ஒரு வேலை, அது ஒரு வேலை, நாய் பிய்யத்தன மாதிரி.
ம். ம். வெறும் முள்ளண்ணா.
எங்கேயோ முள்ளு இருக்குது, நான் தான் எதுங்கிறேன்.
ம்.
பாறையில் முள் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் அதை தானையா?
ஆமாம்,
ம்.
நீ பார்த்துன்னு முள்ளுக்குது.
நான் பார்த்துங்கிறேன், பார்த்துங்க அது இப்படி உள்ள போகுது.
நீ பார்த்துன்னு
பூனைக்கு பா முள்ளை போட்டுறாத.
இல்லை.
நல்ல குழம்போட சோத்துல வினைஞ்சு அப்படி கொசப்பி சாப்பிடு.
ம். ம். ம்.
பாவம். இந்தா ஒரு கரண்டி சாறு எடுத்துட்டு வா, அந்த கரண்டி எடுத்துட்டு வா.
இது போதும்.
சரி.
என்ன
வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
இல்லை, சாத்து கரண்டியில் ஒரு சாறு ஊற்று எனக்கு.
ம். உனக்கு இது ஊத்துற
ஆ, அங்கே ஊற்று, அங்கே
ம்.
ஊத்துற இது ஊத்துற.
அண்ணனுக்கு ஊற்று.
சரியா?
ம்.
கையில போட்டு அந்த மண்ணை குழப்பிட்டு இருக்கிறியா, அப்புறம் இது எப்படி திம்ப?
இல்லை இதானே இது முள்ளு தின்னு.
அது பொச்சை கட்டிட்டு ஓரமாக வச்சிருந்தீங்கன்னா சாப்பிட்டு போட்டு அப்புறம் எடுத்து ஒன்றா போட்டுக்கலாம்ல.
இது நான் சொல்கிறேன். இது
என்னத்த சொல்கிறேன்? வெங்காயத்தை சொல்கிறேன்.
நான் சொல்கிறேன். இது முள் ஏகப்பட்ட முள்ளு தின்னு.
பள்ளிக்கூடத்து பையன், பள்ளிக்கூடத்து பையனோட மோசமையா நீ.
தின்னு. உன் குழம்பு ஊத்துறதா?
ஊத்தப்பா.
சோறு எங்கய்யா?
நான் நாய்க்கு வச்சிட்டேன்.
யோ
ம்
சோத்தாய் கொடி நாய்க்கு வச்சிருக்கிறியா ஐயா?
ம்
சோறு வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே ஐயா?
அது நீ போட்ட
சோறு வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே? மீன் மட்டும் போடுன்னு சொல்ல வேண்டியதானே? சோத்தை கொடி நாய்க்கு வச்சிருக்கிறேன். இந்தா ஒரு கண்டி சோறு போட்டு
இது எங்க உனக்கு சாறு ஊத்துறதா?
கை கரண்டி எடுத்துட்டு வா. கை கரண்டி சாறு ஊத்துற கரண்டி எடுத்துட்டு வா.
உனக்கு சோறு போட்டா
ஒரு கரண்டி சோறு போடு. சோறு போட்டு அந்த குளம் நீ தானே கொண்டு போனே சாறு ஊத்துற கரண்டி.
கை கால் எங்க வந்து போட்ட? நான் எங்க போனேன்?
நான் எடுத்துட்டு வந்தேன்னா எங்கே வச்சேன்?
நீ
அதுதான் சாறு ஊத்துற கரண்டி எடுத்துட்டு வந்தீரா?
நான் வரல. நீ சோத்து போசி போட்டு பாரு, நீனே இங்கே போட்டு அண்ணா
யோ கூறுகட்ட குப்பா,
சோறு
சாறு ஊத்துற கரண்டி நீ எடுத்துட்டு வந்து காட்டினி இல்லைன்னா
அது காணும். போதுமா?
அப்படி சொல்ல, அப்புறம் எடுத்துட்டே வரல வேணுங்கிற.
போதுமா?
போதும் மேடு, இன்னொரு அரை கரண்டி ஓடு, சாப்பிட்டே போடுறேன். பசி எடுக்க அப்புறம் போதும் போதும்.
போ தின்னு.
சரி குழம்பு எடுத்துட்டு வா. அந்த அந்த குழம்பு போட்டு ஒழுக்கிட்டு
குழம்பு ஊத்துறா தகடா. நீ கூப்பிட்டு
ஏது
நீ கம்முன்னு ஓங்கப்பா.
சொல்லுமா?
நாங்கள் எதாவது தமாசுக்கு பேசிட்டு இருக்கிறோம், ஆயிருக்க மாட்டாத.
குழம்பு எடுத்துன்னு வந்து ஊத்துறீரான.
விட்டு அடி போட்டு இரு, நானே ஊற்றிக்கிறேன்.
போ
இது இப்படி வை, இப்படி வை, வச்சிரு பார்த்துக்கறேன்.
ஊற்றிக்க.
இங்கே போ, அங்கே போய் நீ மாட்டு வாழை பிடிச்சின்னு திரி.
நான் வேற போட போகிறேன்.
சோறத்தை போட்டு வச்சு தின்னையானா ரெண்டு மீனை தின்னு போட்டு அது நாய்க்கு வச்சுட்டு வரைய நீ எப்பேற்பட்ட ஆளாக இருப்ப நீ.
ம் நாய்
அவனவன் சோறு கிடைக்கலன்னு சாவறான். நாய்க்கு அந்த உருண்டை கழுவி போட்டு வைக்க வேண்டியதானோ?
இல்லை, அது தின்னு
நாய்க்கு சோறே போட மாட்டேன். உனக்கு எத்தி போச்சுன்னா நாய்க்கு சோறு வைப்பேன். எப்படிப்பட்ட கேரக்டர் வரைய நீ? உனக்கு வவுறு எத்தி போச்சு, தொண்டைக்குடி கீழே சோறு இறங்காதுன்னா தான் நாய்க்கு, இல்லைன்னா சும்மா வைக்க மாட்டேன்.
போதுமா சார்?
அதை அப்படியே போய் நான் பார்த்துக்கிறேன். சரி போய் எனக்கு ஒரு சொம்பு தனி வந்து விடணும்.
கந்தையெல்லாம் சரி மூடி வச்சுட்டு சாத்தா.
ஆ எதையும் வச்சு மூடி வைப்பேன்.
ஆ
நான் அடுப்பு மேலே வைங்கண்ணா. அப்பனா அது கரண்டி எடுத்துடா, கரண்டி எக்கடை எடுத்துரு.
ஆ
அந்த கழுவு
ஏன்னா இதில் வச்சு சுண்டாத சார்.
சுண்டாது சுண்டாது, சுண்டுனாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
சுண்டு ஆகாதாண்ணா.
ஐயோ அதே மண்ணுக்குள்ள வச்சிருந்தே இல்லப்பா, கழுவு கழுவிட்டு வாண்ணா.
எங்க இல்லை ஒன்றும் இல்லைதா, இதை சுத்தமுக்குது.
கழுவியா போவா.
இப்பதான் சாணி பத்துக்குள்ள வச்சிருந்த
ஏழவு எடுக்கிறதுக்கு ஒண்ணுமில்லை ஒண்ணு.
அட இல்லைன்னா நல்லா இருக்குது.
நீ கம்முன்னு வாடப்பா. ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் வேலைக்கிட்ட சொல்லி கொடுத்தா கொஞ்சம் கற்றுக்கோப்பல.
சாணி பத்து இல்லை அது. இல்லை சாணி பத்து இல்லை.
சாணி பத்தல வெங்காயமா அங்கே தண்ணி ஒழுக்கிட்டு போகாத.
சாணி பத்து இல்லைண்ணா.
அவ்வளவுதான். சோறு சட்டி எடுத்து கொஞ்சம் அப்படியே அடுப்பு ஓத்தல் வை, போதும்.
சாணி பத்து இல்லை.
ரைட்.
போனா
அந்த அந்த கல் எடுத்து அது மேலே வை. கல் எடுத்து அந்த நான் தான் வச்சேன்.
நீ வச்சிருந்த நேற்று நீ நான் வச்ச. ம் ம்
ரைட்டு. இதுக்கு ஒரு வெயிட் வை. அந்த கொட்டை கல் எடுத்து சோத்து போசி வை. ஏதோ பூனை கண்ணு உருட்டி போடு.
எங்க கொட்டுறதில்ல?
கொட்டை கல் அங்கே உள்ள இருக்குது பாரு.
எந்த பஸ்ஸில் வைக்கின்ற?
இந்த சோத்து போசி மேலே வையண்ணா. இந்த கரண்டி எடுத்து தண்ணிக்குள்ள போடு. கை கரண்டியா
கொட்டுறதில்ல எங்க ஊர்ல வச்சே தெரியல.
தேடுனா கிடைக்கும். தாத்தா மட்டும் கண்ணுக்கு முன்னாலேயே இருந்தது லொல்லான்ட்டு வரேன்.
சாமி.
தேடுனா தானே கிடைக்கும். கொட்டை கல் அங்கேயே இருக்கும் பாரு, அந்த மூலையில் இருக்கும் பாரு திண்டு மேலே.
கொட்டுறதில்ல கிடைக்கிறதில்ல,
அது என்ன இப்ப கிடைக்காது வெங்காயம் தான்.
கிடைக்கிறதில்ல.
சரி, அந்த கை கரண்டி எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போடு, ஊருட்டு அப்புறம் கழுவிக்கலாம்.
இதுதான் தண்ணி கூடயா கழுவி வந்து வச்சிடுறேன்.
ஆ, கழுவி வச்சிடுறியா? சரி, கழுவி கொண்டு போய் கண்ணு தெரியாத இடத்துல வை. அப்பதான் மறுபடியும் தேடலாம்.
இதெல்லாம் வைக்க முடியாது.
அது கொஞ்ச நேரம் பாடு. ஏன் பாட்டா
கொஞ்சம் குளிருது சாமி, குளிர்.
குழுவாம இருக்கு. ம்,
எங்க போகுது?
ஊருக்கு.
ஊருக்கா?
போயிட்டு அப்படியே அப்புறம் போகலாம்.
ம்,
நான் பஸ் எடுத்து போறேன்.
ஏ ஆ,
மாடு வந்தாச்சு. தண்ணி இல்லைங்க.
நான் ஒன்றும் சொல்லு சாமி.
சும்மா சொன்னேன்.
தாயோ மாடு வேறு தண்ணி தண்ணிக்கு பறக்குது. தண்ணி தண்ணி சரியில்லை.
கொண்டாங்க ஊத்தம்மா, அதுல ஊத்துடா. அது எந்த தண்ணியும் இருந்தாலும் ஊத்துங்கடா.
ஊட்டி என்னது நான் மாத்தக்கு.
ஐயோ தாயோடு
ஐயோ
ஒரு பையனே
இதெல்லாம் யாகமா இந்த அசிங்கம் பண்ணிட்டு அப்படியே குழந்தை கொடுக்காம அப்படியே மூழ்கி வச்சு வாய் கொப்பிச்சுதான் ஒன்னா.
வாய் கொப்பிச்சுண்டா.